நாளடைவில் அது வழக்கமாக்கி விடுகிறது. இன்றைய பக்தி நாளைய வரலாறு. அன்றைய சாட்சி, உங்கள் தலைமுறையில் நடந்த சாட்சி அடுத்த சந்ததிக்கு அது பெரிய வரலாறு. அதுக்கு தான் சொல்றது, நான் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவை பண்ணணும்னு சொல்லி யோசுவா தன் ஓட்டத்தை ஜெயத்தோடு ஓடி முடித்தார். முடிந்தது கதை. அடுத்து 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 எல்லாம் பிரிய ஆரம்பிக்கிறது. இதில் தான் புரிகிறதா? ஜனங்கள் ஜாதிகளோடு கலக்க ஆரம்பிக்கிறார்கள், கர்த்தத்துவம் போகிறது. அப்படியே சாமுவேல் 1 சாமுவேல்ல ஏலி என்ற மனுஷன் பிரதான ஆசாரியனாய் மாறுகிறான். வம்சாவளி வந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தால் சபை அட்டகாசம் தாங்க முடியவில்லை. சபைக்குள்ள சேட்டை தாங்க முடியல. வர்ற பெண்களோடு கூட அவனுடைய பிள்ளைகள் உடலுறவு கொள்கிறாங்க சபைக்குள்ள. இன்று போல் தான் அன்று நடந்தது. கொரிந்து சபையில் நடந்துச்சு இல்லையா? எல்லாரும் கூடி வருகிற இடம், பாஸ்டர் பசங்க.